லோக்சபாவில் 2/8/2024 அன்று பட்ஜெட் மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் தி.மு.க. எம்.பி. கனிமொழி பங்கேற்று பேசினார். அப்போது ரயில் நிலையங்களுக்கு சென்று டிக்கெட் எடுக்க முடியவில்லை. அங்கேயும் ஹிந்தியை திணித்துவிட்டது மத்திய அரசு. இப்போது சமஸ்கிருதமும் திணிக்கப்படுகிறது என மத்திய அரசை விமர்சித்து பேசியுள்ளார்.
ரயில்வே ஸ்டேஷன்ல போய் டிக்கெட் வாங்க முடியல, அங்கேயும் ஹிந்தியை திணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ரயில்வே ஸ்டேஷன்ல போய் டிக்கெட் வாங்க முடியல, அங்கேயும் ஹிந்தியை திணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட இந்த அரசாங்கம் எங்கள் மீது ஹிந்தியை திணிக்காது. ஹிந்தியை மட்டுமா திணிக்கிறீர்கள், சமஸ்கிருதத்தையும் திணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் ஒவ்வொரு வழியிலும்.
இது பற்றி கோவை ரயில்வே ஜங்ஷனில் ரயில் டிக்கெட் வாங்கி பயணம் செய்யும் பயணிகளிடம் ரயில் டிக்கெட் வாங்குவதில் ஏதேனும் சிரமம் உள்ளதா, மொழி சம்பந்தமாக டிக்கெட் வாங்குவதில் ஏதும் தயக்கம் இருக்கா என கேட்டதற்கு மக்கள் கூறிய கருத்துக்களை வாங்க பார்க்கலாம்.
நாங்கள் வாளையார்லேருந்து வரோம். மேல்மருவத்தூர் போகிறதுக்காக வந்திருக்கோம். இப்போ வந்து டிக்கெட் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு எதுவும் சிரமமெல்லாம் எதுவும் இல்லை. ஈஸியாக தான் போனதே எடுத்துகிட்டு வந்துட்டு எந்த ரஷ்ஷும் இல்லை, எந்த ப்ராப்ளமும் இல்லை.
இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். இப்போ டிக்கெட் எடுக்கிறது ரிட்டன் போகிறோம் சேலம். பரவாயில்ல, எல்லாமே உடனே கிடைக்கிது. எல்லாமே தமிழ் ஆளுங்களும் இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை, எல்லா லாங்குவேஜ்லேயும் தனித்தனியாக ஆள் போட்டிருக்காங்க.
திருச்சி.
இப்போ நீங்கள் இங்கே டிக்கெட் எடுக்கிறது சிரமம் இருந்துச்சுங்களா?
இல்லை, சிரமம்லாம் கிடையாது.
ரெஸ்பான்ஸ் கரெக்டாக பண்ணுறாங்களா?
ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. திருச்சிக்கு டிக்கெட் கொடுன்னு கேட்டோம், கொடுத்துட்டாங்க.
இந்த லாங்குவேஜ் பிரச்சனை வரலையே, வேறு மொழி பிரச்சனை?
தமிழில் தான் பேசுகிறாங்க.
தமிழில் தான் பேசுகிறாங்க.
கோயம்புத்தூர்லேருந்து மொரப்பூர் போகிறேன். இங்கே வந்து டிக்கெட் எடுக்கும்போது ஒரு பிரச்சனையும் இல்லை. தமிழில் கேட்டால் தமிழ்லேயே கொடுத்துட்டாங்க.
நாங்கள் திருச்சிக்கு டிக்கெட் எடுத்தோம். கோயம்புத்தூரில் எந்த ரிஸ்க்கும் இல்லை, கும்பல் இல்லாமல் எடுத்துட்டோம். டிக்கெட் எடுக்கிற இடத்துல தமிழ் லாங்குவேஜ் ஆளுங்களும் இருக்காங்க. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. டிக்கெட்டு சிரமம் இல்லாமல் எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
இப்போ வந்து நாங்கள் கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். இப்போ திருப்பி ஜோலார்பேட்டை போகிறோம்.
டிக்கெட் எடுக்க உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருந்துச்சா?
அதெல்லாம் எதுவும் சிரமம் இல்லை.
நீங்கள் போய் எப்படி அப்ரோச் பண்ணீங்க?
இல்லை, நான் தமிழ் தானே பேசுகிறாங்க. ஹிந்தி ஓரளவுக்கு எனக்கு தெரியும். அதனால் எந்த சிரமமும் இல்லை.
சிரமம்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. போனதும் க்யூ எதுவும் இல்லை. நான் நார்மலாக தான் இருக்குது. போய் டிக்கெட் எடுத்தோம் வந்துட்டோம்.
உங்களுக்கு ஏதாவது ஹிந்தியில் பேசுகிறது இல்லைன்னா வேறு ஏதாவது?
இல்லை, லாங்குவேஜ் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இங்கிலீஷில், ஹிந்தியில் எல்லாம் லாங்குவேஜ் தமிழ்லேயே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.
தமிழ்ல இருக்கு.
மொழி பிரச்சனை தான் இருக்குங்களா? ஏதாவது அங்கே வந்து ஹிந்தியில் பேசுறது, டிக்கெட் கேட்கறது புரியாமல்?
அதெல்லாம் கரெக்டாக பக்காவாக சொல்கிறாங்க. அதில் ஒரு இஷ்யூ இல்லை.
ஹிந்திக்காரங்க இருக்காங்களா உள்ள? ஹிந்தி பேசுறவங்க இருக்காங்களா? தமிழ் ஆளுங்க இருக்காங்க?
தமிழ் ஆளு இருக்காங்க.